தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குதுன்றது வந்து ஒரு கேள்விக்குறிதான். டெய்லி பார்த்தீங்கன்னா வாரத்துல ரெண்டு நாள் மூணு நாளாவது நியூஸ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இந்த இடத்துல வந்து இந்த குழந்தைய மூணு வயசு குழந்தைய கெடுத்துட்டாங்க, பதினஞ்சு வயசு பொண்ணு ஆசிரியருக்கு எடுத்துட்டாரு. சென்னை இதுல பாத்தீங்கன்னா ஐஐடி அதுல அதுல பாத்தீங்கன்னா அங்க ஒரு பாலியல் வன்கொடுமை, ஒரு பிரியாணி கடைக்காரன் வந்து ஒரு காம்பவுண்ட் எகிரி குச்சி உள்ள வந்து ஒரு பெண்ணை பாலியல் துன்புறுத்தல் பண்ற அளவுக்கு தான் இன்னைக்கு நிர்வாகம் இருக்குது. நாங்க அதை கண்டிச்சு கூட நிறைய போராட்டம் ரெண்டு வாட்டி அரெஸ்ட் ஆனோம், போராட்டம் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இருந்தாலும் முதல்வர் வந்து இன்னைக்கு அம்மா இருக்கும்போது எல்லாரும் அவர் அம்மா அம்மான்னு கூப்பிட்டாங்க. அம்மான்னு கூப்பிட்டு அந்த அம்மாவுக்கும் உண்டான சரியான அணுகுமுறையை அவங்க செஞ்சாங்க. அதனால எல்லாரும் அன்போட அம்மான்னு வச்சாங்க. இன்னைக்கு ஸ்டாலின் வந்து அப்பான்னு சொல்றாரு, அப்பான்னு கூப்பிடுறது சரி, வயசுல பெரியவர் அப்பா தான். ஆனா அந்த அப்பா வந்து பெண் பிள்ளைங்களுக்காக என்ன செஞ்சார்? ஆனா அவரு வந்து அப்பான்னு கூப்பிடுற அவரு சொல்றாரு. மறுநாளோ அடுத்த நாளோ பாத்தீங்களான்னா ஒரு ஒரு குழந்தை ஒரு ஒரு பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டாங்கன்னு வருது. அப்ப அப்பாவோட கடமை என்ன? அப்பாவோட கடமை பிள்ளைங்களை பாத்துக்கிறது தான். இவரு அது சொன்ன பிறகு இன்னும் அதிகமாகுது. இதை வந்து தமிழக முதல்வரா ஒரு அப்பா இருக்கிறாரு அப்படின்னா, ஒரு அப்பா வந்து ஒரு முதல்வரா இருக்காருன்னா இதை வந்து இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கி இருக்கணும். இந்த மாதிரி நடக்கிற இதுல அன்னைக்கு இன்னைக்கு நடக்குதுன்னா நாளைக்கு அதுக்கு உண்டான நடவடிக்கையை எடுத்து இருக்கணும், வேகமா இருக்கணும். ஒரு அப்பாவோட ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டுச்சுன்னா அப்பாவோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? ரொம்ப வேகமா இருக்கும். அந்த வேகத்தை இதுல காட்டணும், புரியுதுங்களா? அதுதான் அப்பாவோட கடமை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குதுன்றது வந்து ஒரு கேள்விக்குறிதான். டெய்லி பாத்தீங்கன்னா வாரத்துல ரெண்டு நாள் மூணு நாளாவது நியூஸ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இந்த இடத்துல வந்து இந்த குழந்தைய மூணு வயசு குழந்தைய கெடுத்துட்டாங்க, பதினஞ்சு வயசு பொண்ணு ஆசிரியருக்கு எடுத்துட்டாரு. சென்னை இதுல பாத்தீங்கன்னா ஐஐடி அதுல அதுல பாத்தீங்கன்னா அங்க ஒரு பாலியல் வன்கொடுமை, ஒரு பிரியாணி கடைக்காரன் வந்து ஒரு காம்பவுண்ட் எகிரி குச்சி உள்ள வந்து ஒரு பெண்ணை பாலியல் துன்புறுத்தல் பண்ற அளவுக்கு தான் இன்னைக்கு நிர்வாகம் இருக்குது. நாங்க அதை கண்டிச்சு கூட நிறைய போராட்டம் ரெண்டு வாட்டி அரெஸ்ட் ஆனோம், போராட்டம் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இருந்தாலும் முதல்வர் வந்து இன்னைக்கு அம்மா இருக்கும்போது எல்லாரும் அவர் அம்மா அம்மான்னு கூப்பிட்டாங்க. அம்மான்னு கூப்பிட்டு அந்த அம்மாவுக்கும் உண்டான சரியான அணுகுமுறையை அவங்க செஞ்சாங்க. அதனால எல்லாரும் அன்போட அம்மான்னு வச்சாங்க. இன்னைக்கு ஸ்டாலின் வந்து அப்பான்னு சொல்றாரு, அப்பான்னு கூப்பிடுறது சரி, வயசுல பெரியவர் அப்பா தான். ஆனா அந்த அப்பா வந்து பெண் பிள்ளைங்களுக்காக என்ன செஞ்சார்? ஆனா அவரு வந்து அப்பான்னு கூப்பிடுற அவரு சொல்றாரு. மறுநாளோ அடுத்த நாளோ பாத்தீங்களான்னா ஒரு ஒரு குழந்தை ஒரு ஒரு பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டாங்கன்னு வருது. அப்ப அப்பாவோட கடமை என்ன? அப்பாவோட கடமை பிள்ளைங்களை பாத்துக்கிறது தான். இவரு அது சொன்ன பிறகு இன்னும் அதிகமாகுது. இதை வந்து தமிழக முதல்வரா ஒரு அப்பா இருக்கிறாரு அப்படின்னா, ஒரு அப்பா வந்து ஒரு முதல்வரா இருக்காருன்னா இதை வந்து இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கி இருக்கணும். இந்த மாதிரி நடக்கிற இதுல அன்னைக்கு இன்னைக்கு நடக்குதுன்னா நாளைக்கு அதுக்கு உண்டான நடவடிக்கையை எடுத்து இருக்கணும், வேகமா இருக்கணும். ஒரு அப்பாவோட ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டுச்சுன்னா அப்பாவோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? ரொம்ப வேகமா இருக்கும். அந்த வேகத்தை இதுல காட்டணும், புரியுதுங்களா? அதுதான் அப்பாவோட கடமை.